يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, ரமதானிலே நாம் செய்ய வேண்டிய நல்லமல்கள் என்னும் இந்த உட்தலைப்பின் கீழ் நாம் இன்று அறிய இருக்கக்கூடிய அமல்கள், ரமதானிலே நாம் செய்ய வேண்டிய அமல்களில் ஒன்றுதான் தொழுகை. தொழுகையை நாம் எல்லா நேரத்திலும் தொழுவது கட்டாயமாக இருக்கின்றது. ஐவேளை தொழுகையை தொழுவது கட்டாயமானதாக இருக்கின்றது. இன்னும் குறிப்பாக ரமதான் மாதத்திலும் இந்த தொழுகையை நாம் ஜமாத்தோடு நாம் நிறைவேற்ற வேண்டும். தொழுகைக்கான சிறப்புகள் பல வந்திருக்கின்றது குர்ஆனிலும் ஹதீஸிலும். தொழுகை ஒரு மனிதனை மானக்கேடான விஷயத்திலிருந்தும் தீங்கான விஷயத்திலிருந்தும் தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். யார் தொடர்ந்து தொழுகையை பேணி தொழுது வருவார்களோ அவர்கள் சொர்க்கத்தின் வாரிசுதாரர்கள், ஃபிர்தௌஸின் வாரிசுதாரர்கள் என்பதாக அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸினுடைய வாரிசுதாரர்களுடைய பண்புகளை சொல்லி கொண்டு வரும்போது தொழுகையை அல்லாஹ் அங்கு குறிப்பிடுகின்றான். இப்படி தொழுகையை நாம் ஜமாத்தோடு நிறைவேற்றுவது, தொழுகையை நாம் அந்த வக்திலே தொழுது வருவது கடமையாக இருக்கின்றது. ஆக ரமதானிலும் நாம் இதை தொடர்ந்து செய்ய வேண்டும். ஐவேளை தொழுகையை நாம் ஜமாத்தோடு நிறைவேற்றி வர வேண்டும். அதனோடு சேர்த்து தொழுகைக்கு கடமையான தொழுகைக்கு முன் பின் சுன்னத்துகளை நாம் நிறைவேற்ற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் ஒருவர் கடமையான தொழுகைகளை தவிர்த்து உபரியான பனிரெண்டு ரக்காத்துகளை ஒரு நாளிலே தொழுந்து வருகிறார்களோ அல்லாஹ் அவருக்காக சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டி எழுப்புகிறான். யார் ஒருவர் பன்னெண்டு ரக்காத்துகள் உபரியான தொழுகைகளை, கடமையல்லாத பன்னெண்டு உபரியான ரக்காத்துகளை தொழுது வருவார்களோ அவருக்காக சொர்க்கத்திலே ஒரு வீடு, ஒரு மாளிகை கட்டப்படும். ஆக சுப்ஹானல்லாஹ், சொர்க்கத்திலே ஒரு மாளிகை நமக்கு வேண்டுமா? நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜமாத், அதாவது கடமையான தொழுகையோடு நாம் நஃபீலான தொழுகைகளை தொழுந்து வர வேண்டும். இன்னொரு அறிவிப்பிலே அதை குறித்து வருகின்றது, ஃபஜருக்கு முன்னால் இரண்டு ரக்காத்துகள், லொஹருக்கு முன்னால் நான்கு ரக்காத்துகள், இரண்டு இரண்டாக நான்கு ரக்காத்துகள், லொஹருக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துகள் ஆக எட்டு, மக்ரிபுக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துகள் பத்து, இஷாவுக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துகள் பனிரெண்டாக இருக்கின்றது. ஆக நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த ரமதான் மாதத்திலே இது பயிற்சிக்கான ஒரு பட்டறை, பயிற்சி எடுக்கக்கூடிய ஒரு மாதம். ஆக என்ன செய்ய வேண்டும்? நாம் என்னென்ன நல்ல அமல்களை இங்கு பயிற்சி எடுக்கின்றோமோ அது நம்முடைய தொடர்ந்து செய்யக்கூடிய அமல்களாக அது மாறிவிடும். ஆகவே இந்த நஃபிலான முன்பின் சுன்னத்துகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? தொழுது வர வேண்டும். இன்னும் குறிப்பாக துஹாவுடைய தொழுகையும் நாம் தொழுது வர வேண்டும். இப்படி ரமதானிலே தொழுகைக்கு ஒரு மிக முக்கியத்துவத்தை கொடுத்து நாம் ஜமாத்தோடு நிறைவேற்றணும், அது கடமை. அதனல்லாது சுன்னத்துகளையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் தொடர்ந்து தொழுது வர வேண்டும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்து இந்த ரமதான் மாதத்திலே நாம் செய்ய வேண்டிய அமல்களில் மிகவும் முக்கியமானது தான தர்மங்களை வழங்க வேண்டும். சதக்காக்களை நாம் கொடுக்க வேண்டும். சதக்கா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ஹதீஸிலே வருகின்றது, புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வதன் நாஸ், மக்களிலேயே அதிகமாக வாரி வாரி வழங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். மக்களும் வாரி வழங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள், ஆனால் அதிலே அதிகமாக வாரி வழங்கக்கூடியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். வகான அஜ்வது மா யகூனு ஃபி ரமதான், இன்னும் ரமதான் மாதத்திலே அதை விட அதிகமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடையாளியாக திகழ்வார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரமதானுடைய ஒவ்வொரு இரவிலும் அல்லாஹ்வுடைய தூதரை சந்தித்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனுடைய வசனத்தை நினைவூட்டுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குர்ஆனை வாசித்து காண்பிப்பார்கள் என்று இந்த ஹதீஸிலே வருகின்றது. ஃபல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வது பில் கைரி, நல்ல விஷயங்களிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மினர் ரீஹில் முர்சலா, அதாவது அனுப்பப்பட்ட காற்றை விட வேகமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கைரிலே, நன்மையான விஷயத்திலே முந்தக்கூடியவர்களாக, நல்ல வாரி வாரி வழங்கக்கூடியவர்களாக, தர்மங்களை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து புகாரி மற்றும் முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் மாதத்திலே அதிகமாக தர்மங்களை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆக நாமும் அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மங்களை செய்ய வேண்டும். சகோதர சகோதரிகளே, தர்மங்களை செய்ய வேண்டும் என்றால் இது அர்த்தம் கிடையாது ஐந்தாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் இப்படி அதிக தொகைகளைத்தான் கொடுக்க வேண்டும் என்ற அர்த்தம் கிடையாது. இஹ்லாஸாக நாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்கக்கூடிய ஐந்து ரூபாய் அது ஐம்பதாயிரம், ஐம்பது லட்சம், ஐம்பது கோடி இப்படி அல்லாஹ்விடத்திலே அது அதற்குரிய மதிப்பு என்பது பெரியதாக இருக்கின்றது. ஆக இஹ்லாஸாக நாம் தர்மங்களை செய்ய வேண்டும். ஆக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ரமதானுடைய மாதத்திலே நாம் தொடர்ந்து நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருவாக. குறிப்பாக தொழுகையை தொழுகைகளை ஐவேளை வக்துகளுடன் தொடர்ந்து ஜமாத்தோடு தொழக்கூடியவர்களாகவும், இன்னும் முன் முன்பின் சுன்னத்து நஃபில்களை தொழக்கூடியவர்களாகவும், இன்னும் தன தான தர்மங்கள் சதக்காக்களை வழங்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.